வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது எஸ்ஜிடி தேர்வு சம்மந்தமான தகவல் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படின்றது வெளியாகுமா அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நூறு சதவீதம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அது வெளியாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா வந்து ஜஸ்ட்டு நம்ம வெறும் வார்த்தையில் இது நூறு சதவீதம் வெளியாகும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை அப்படியே நம்ப முடியாது. ஸோ என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. முதல் காரணம், அவங்க வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு விஷயத்தில் திருத்தம் மேற்கொள்ளும்போது நமக்கு அந்த இடத்துல எலிஜிபிளான நபர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகிடும். அதாவது எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ பிஎஸ்டிஎம் இல்லாத கேண்டிடேட் இருக்குன்னு போட்டு அதில் சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கும். டெஸ்டிடியூட் விடோ கேட்டகிரி இல்லாத கேண்டிடேட் இருக்குன்னு போட்டு அதில் சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கும். ரெண்டு வருஷம் டெட்டு எழுதி ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஆயிருந்திருக்கும். அவங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு போட்டு மார்க் வந்து எக்ஸஸாக ஆட் ஆகி சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கும். அதாவது தவறுதலாக போடுறது. இந்த மாதிரி எல்லாம் போட்டு சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு இதை கரெக்ஷன் பண்ணும்போது, அதாவது இப்போ கரெக்ஷனாக பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு அவங்களோட பெயர் வந்து உள்ளே வர்றதுக்கான சான்சஸ் அப்படின்றது குறையும். அதாவது இப்போ ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு அரை மார்க்கில் இருக்குது அப்படின்னா அது உள்ளேயே இருக்கலாம். கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது, கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து இந்த மாதிரி, அதாவது இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க one is to one point two five தான் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறப்ப ப்ராப்ளம் ஆகாது. இதுவே ஒரு ஆயிரம் நபர்களுக்கோ இரண்டாயிரம் நபர்களுக்கோ ஆச்சு, இந்த மாதிரியான ப்ராப்ளம் அப்படின்றது ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக செகண்ட் சிவி லிஸ்ட்டு கொடுத்தால் மட்டும்தான் அதில் இருந்து ஆள் எடுக்க முடியும். ஸோ இந்த காரணத்தினால தான் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும் அப்படின்னு முதல் காரணமாக சொன்னோம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பல்வேறு விதமான முயற்சிகள் அப்படின்றத எடுத்துக்கிட்டு தான் வரோம். ஸோ இன்றைய தினமும் சரி, நாளைய தினமும் சரி, எல்லா நாட்களுமே அதற்கான முயற்சிகள் அப்படின்றது போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ கடுமையான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஸோ அந்தளவுக்கு முயற்சிகள் அப்படின்றது வலுவான முறையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுற விதத்தில், அதாவது ஒன்று வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம், அது முதல் விஷயம். ரெண்டாவது நம்ம கோரிக்கைக்கு தகுந்த மாதிரி பாஸ் பண்ண எல்லாருக்கும் வேலை கொடுக்கலாம், இது ஒன்று. இந்த இரண்டில் ஏதாவது ஒரு கோரிக்கை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து அடுத்து செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அதனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாலும் செகண்ட் லிஸ்ட் வரும், வேகன்சி இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னாலும் செகண்ட் லிஸ்ட் வரும். இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நூறு சதவீதம் நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், நம்ம வந்துட்டு முழுக்க முழுக்க நமக்கு வேண்டியது என்ன அப்படின்னா இருபத்தைந்தாயிரம் நபர்களுக்கும் வேலை அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சொன்ன இடத்துல ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்கள் ஏற்பாடு பண்ண இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் எங்கே கோரிக்கை எப்படி வச்சாலும் அவங்க வைக்கிற கோரிக்கை என்னென்னா இருபத்தைந்தாயிரம் நபர்களுக்கும் வேலை அப்படின்றது தான் அவங்களோட கோரிக்கை. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு நம்மளாவே தனித்தனியாகவே டீமாக ஒரு ஒரு டீமு, இது வேறு டீமு அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணாமல் இருபத்தைந்தாயிரம் நபர்களும் ஒன்று தான் அப்படின்றத வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. ஏன்னா எல்லாருக்குமே சேம். இப்போ நீங்கள் அடுத்து பண்ண போகிறதா இருந்தாலும் இருபத்தஞ்சாயிரம் பேரையும் இன்க்ளூட் பண்ணி தான் பண்ண போகிறீங்க. இவங்க இது கொடுத்தாலும் அதையும் இருபத்தஞ்சாயிரம் பேரையும் இன்க்ளூட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதை ஸ்ப்ளிட் பண்ணாமல் நம்ம ஒத்துமையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துலேயே நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. ஸோ அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா பெனிஃபிட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வந்து முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இப்போ வாட்ஸ்அப்னு பார்த்தீங்கன்னா நூறு சாரி ஆயிரம் நபர்களுக்கு மேலே நம்மளால் அதில் ஆட் ஆகிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அவ்வளோதான் வந்து ஆட் ஆக முடியும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் ஆக முடியாது. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு வழி, அதாவது Telegram channel. So Telegram group அப்படிங்கிறது, டெலகிராம் குரூப்பில் ஆட் ஆட் ஆகிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இருபத்தைந்தாயிரம் நபர்களையும் உள்ளே எடுத்துக்கிட்டு வர முடியும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு, அதாவது டெலகிராமோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. அதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தால் முடிவுகள் ஒருமனதானதாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரியான முடிவுகள் எடுத்து அதில் செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்றைய தினம் அதாவது திருச்சி இதில் வந்துட்டு கொஞ்சம் பேர் கொடுத்தாங்க. பட் அப்படி இல்லாமல் நிறைய நபர்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது இன்னும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால் எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒத்துமையாக நிறைய எண்ணிக்கையில் நிறைய நபர்களோடு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ச்சியாக நம்ம இதற்கான அப்டேட் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வீடியோவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது நம்ம அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.